Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கான யூஸ்ஃபுல் வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா Ramba eelai செடி பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இந்த செடி பற்றி தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு தான் இந்த வீடியோ. வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த Ramba eelai செடி பார்த்தீங்கன்னா நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு செடி தான். இதில் வந்து நம்ம வெஜ்ஜாக இருக்கட்டும், நான்வெஜ் ரெசிபியாக இருக்கட்டும், எந்த ஒரு ரெசிபி அதோட டேஸ்ட்டும் மணமும் நல்லா வர்றதுக்கு இந்த Ramba eelai ஒன்று போட்டால் போதும், அவ்வளோ மணம் இருக்கும். வெஜ்ஜு சமைச்சா கூட அது வந்து நம்ம நான்வெஜ் சமைச்ச மாதிரி தான் அந்த மணம் டேஸ்டெல்லாம் இருக்கும். நம்ம கடையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் விற்கிற மாதிரி இந்த Ramba eelai செடியுமே நிறைய ஷாப்பில் விற்கிறாங்க.
இந்த
இந்த மாதிரி ஒரு சின்ன இலையை நம்ம கிள்ளி இந்த ரெண்டாக கீறி நம்ம இப்படி சமையலுக்கு கட் பண்ணி போடும்போது டேஸ்ட்டும் மணமும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம வெஜ்ஜு சமைக்கும்போது பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு குழம்பு, கடலை குழம்பெல்லாம் வைக்கும்போது இந்த Ramba eelai செடி பார்த்தீங்கன்னா நம்ம தாளிக்கிற டைமில் வந்து கொஞ்சமாக பிச்சி போடும்போது பார்த்தீங்கன்னா அதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா மணமும் ஏதோ நான்வெஜ் சமைக்கிற மாதிரியே இருக்கும்.
வெஜ் நம்ம
அதோட ஃப்ளேவருமே நல்லா இருக்கும். நான்வெஜ் ரெசிபி பண்ணுறோன்னா பிரியாணியாக இருக்கட்டும், சிக்கன் கிரேவியாக இருக்கட்டும், என்ன ஒரு நான்வெஜ் ரெசிபிக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம தாளிக்கும் போது இந்த Ramba eelai போடும்போது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், நல்ல டேஸ்ட்டுமே கொடுக்கும்.
இந்த
அந்த Ramba eelai பிச்சு போடும்போதே பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாக அவ்வளோ மணமாக இருக்கும். நம்ம சமைக்கிறது வந்து அவ்வளோ தெரியும், அந்த டேஸ்ட்டும் மணமாக அந்த இதுலேயே தெரியும். இந்த Ramba eelai பிச்சு போடும்போது நான்வெஜ் சமைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த Ramba eelai செடி வளர்க்குறதுமே ரொம்ப ஈஸி தான். ஒரு சின்ன கன்று இருந்தால் போதும், அது நல்லா வளர்ந்து வரும்போது பார்த்தீங்கன்னா அது பக்கத்துலேயே வந்து நிறைய பக்க கன்று வந்து நிறைய வளர்ந்து வரும். இந்த செடியிலே உங்களுக்கு காமிக்கும்போது தெரியும் நிறைய இந்த மாதிரி வேர் விட்டு வந்திருக்கும். இதை வந்து கட் பண்ணி தனித்தனியாக வைக்கும்போதே பார்த்தீங்கன்னா நிறைய செடி நம்ம இதுலேருந்து எடுக்கலாம். Ramba eelai செடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை மாதிரி இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு தாளிக்கிற டைமில் அந்த குழம்பை வந்து நல்லா எடுத்து கொடுக்குற மாதிரி, நல்லா டேஸ்ட் கொடுக்குற மாதிரியான ஒரு லீஃப் தான் இந்த Ramba eelai செடி. ஒரு செடி இருந்தால் போதும், அது பார்த்தீங்கன்னா நிறைய கன்று விட்டு நிறைய செடி இதுலேயே வரும். நம்ம இதுலேருந்தே எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய செடி வைக்கலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா இதை வந்து மண் தரையில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்த சுற்றியே நிறைய வளர்ந்து வரும். இந்த மாதிரி க்ரோ பேக்கில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்து வரும். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் எடுத்து நம்ம வந்து பாட் சேஞ்ச் பண்ணி வைக்கணும். இந்த பிளான்ட் வளர்ந்து வர்றது பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே க்ரோ ஆகி வந்துடும். இதுக்கு மண்கலவுன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து செம்மண் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பெரிய அளவில் பராமரிப்பு எதுவுமே தேவையில்லை. சீக்கிரமாகவே புழு பூச்சி தாக்கம் வராது. கண்டிப்பாக சமையலுக்கு இந்த Ramba eelai கிடச்சிச்சின்னா யூஸ் பண்ணி பாருங்கள். சமையல் நல்லா இல்லாட்டா கூட இந்த Ramba eelai போடும்போது அவ்வளோ மணமாக இருக்கும். இந்த Ramba eelai செடி பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணதெல்லாம் ரொம்ப ஹாப்பி, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you friends, bye bye.